ஆரம்பமாகின்றது. இளையோர் யோகான்னு சொல்ல முடியாது, யோகா நிகழ்வு தொகுப்போடு தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள். வணக்கம், வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிலி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. இன்று எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆனி இருபத்தி நான்காம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதமான ஜூலை மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள்: அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இளமனது படைத்து இங்கே பலராக அமைந்திருக்கும் எல்லோரையும் அன்புடன் வரவேற்று, என்ன திடீரென்று இளையோர் யோகா என்று செவ்வாய்க்கிழமையில யோசிக்கலாம். ஆனால் இது நாங்கள் செய்யக்கூடிய ஒன்றுதான், செய்ய வேண்டிய ஒன்றுதான் என்று கேட்டு தளம் தந்து வளப்படுத்தும் பாமுகத்துக்கு நன்றி கூறி, மணிக்கா இந்த நேரத்திற்கு நன்றி, சுதர்சினி ராகவன் அவர்களுக்கு நன்றி. அது முற்கூட்டி சொல்லியிருந்தீங்க மணியக்கா, நன்றி. அவர் இணைந்து சிறப்பிப்பார். இது இளையோர் யோகா தான், எல்லோரும் பயிற்சியில செய்வோம். பயிற்சிக்கு வர முதல் இங்கோ இதோ பார்க்க பார்க்கக்கூடியதா இருக்கும். தியா நடேசன் அவர்கள் அப்படியே போய் ஓடி போய் உடைய மாற்றி ஓடி வந்து உற்சாகம் தாரீங்க என்று மிக்க நன்றி. வெள்ளை கருப்புத்தான் போடணும் என்று இல்லை, நாங்க டிவியில தெரியும். சின்ன பயிற்சி
வெள்ளதான் வெள்ளதான்
வெள்ளை தான் எல்லாம் எல்லாம்.
நல்லா சின்ன
யூனிஃபார்ம் வெள்ளை தான். நாங்கள் சாரண இயக்கத்துக்கெல்லாம் நாங்கள் வெள்ளை தான் போடுறோம்.
வெள்ளதான். மிக்க மிக்க நன்றி வேண்டி அந்த உற்சாகத்துக்கும் அந்த பயிற்சியோட வீட்டுல இருந்து நீங்க வீடியோ போட்டும் இணையலாம், அல்லது வீடியோ இல்லாமலும் இலக்கையில இருந்து கூட உங்களை சின்ன பயிற்சியெல்லாம் இணைய வைக்கிறதும் நீங்க செய்யக்கூடிய பயிற்சியும் என்றுதான் நான் இதுல இணைஞ்சு செய்ய போறோம். இந்த நிச்சயமாக ஆரம்பத்துல வீடியோல இருக்கிற தெரிஞ்சு நாங்க இந்த உடையோட வரணும்.
வெள்ளை இருந்து செய்யலாம்.
பெரிய தொப்லாசன் சொல்வார்கள் தானே, ஒரு நாங்க ஒரு பெரிய உடை, எங்களையும் தாண்டிய பெரிய உடையை மாதிரி போட்டு இறக்கமான உடைகள் இல்லாம டிவியில வரும் என்று தெரிந்து அறிந்து நாங்க அதை போட்டு கொண்டு வந்திருந்தோம்னா தூர வீடியோ வச்சுட்டு கூட இணையலாம்.
அங்க பார்ப்போம்.
அல்லது உங்களுக்கு அது இணைஞ்சலா இருக்கும், அல்ல எனக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க அந்த வீடியோவை மறைத்து விட்டு, அதாவது கட் பண்ணி விட்டு குரலோட இணையலாம். அதே நேரம் நேற்று இந்த பதிவை போட்டோன்ன வாணியக்கா இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று பதினோரு மணி பத்து மணி போட்ட உடனே பல உறவுகள் அழைப்பு ஏற்படும். அவர் என்ன மாதிரி எத்தனை மணிக்கு நடக்கும், எங்க இருக்கும், நான் சொன்னேன் எல்லா தகவலும் தானே அதுல இருக்குது.
ஆ ஆ பாப்பா ஓ அழைச்சவர் அழைச்சவர்கள் யாரும் இதில் இருக்கணுமோ?
அப்படி பல உறவுகள் அழைத்திருந்தார்கள். அதே அழைத்தவர்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இணைய முடியல, எப்படி முடியும் எப்படி முடியும் என்று சொன்னப்போ ஞாயிற்றுக்கிழமை இணைவதாக சொல்லியிருந்தோம். அந்த உறவுகளுக்கு நன்றி. ஆர்வம் இருக்குதுன்றதை அறிஞ்சு கொண்டேன். அவர்கள் எல்லாரும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களா, எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்கு, பயிற்சி செய்யணும் என்ற விருப்பம் இருக்கு. ஆனா அந்த நேரத்தை ஒதுக்கி அஹ் இணைகிறதுன்றது கஷ்டம். சரி, இன்று நாங்கள் இளையோர் யோகா அறுநூற்றி எண்பத்தி மூன்றுக்கு வந்தாலும் இந்த பத்மியந்தி லலிதா லலிதா ஆண்டி எல்லாரையும் சேர்த்து சின்ன பயிற்சிகளோட செய்துட்டு விடைபெறுவோம். ஆண்டி வந்து மணிமோகன் அவர்கள் நினைக்கிறீங்க தானே? ரெடியா? சரி, இப்பவே பத்மினி ஆண்டி பயிற்சியில ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படியா வந்து பத்மினி ஆண்டி ஆரம்பமா? சரி, நாங்க ஆரம்பித்துக் கொள்வோம். யா நடேசன் ஆண்டி வந்ததும் நாங்க ஆரம்பித்துக் கொள்வோம். மணிமோகன் அவர்களும் இணைந்து கொள்கிறார். சுதர்ஷினி ராகவன் அவர்களும் இணைகிறீர்களா அல்லது வீடியோ வீடியோ போட்டு இணைந்து கொள்ளுவோம். ஒரு சின்ன பயிற்சிகளோட செய்வோம். நீங்க இருந்தபடியே செய்யலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. நல்ல இல்லத்துல இருந்து தியானி சொன்ன மாதிரி நல்ல இல்லத்துல இருந்து கூட செய்யலாம்.
நான் கீழே இருந்து அது பாடுறேன் இன்றைக்கு தனிப்பாடு.
சரி சரி சரி, நன்றி நன்றி நன்றி. ஆரம்பிச்சு கொள்வோம் நினைக்கிறேன். முதல்ல ஒன்றும் இல்லை, பத்மினி ஆண்டி உங்களுக்கு கண்ணாடி இடைஞ்சலா இருக்கும்னா கட்டி வையுங்கோ, அல்லது போட அதோட போட்டு கொண்டு இருக்க முடிஞ்சு தெரிய வேணும்னா அதை போட்டுக்கொண்டு செய்யுங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல சும்மா இருக்கிறதா, சும்மா இரு, கண்ணை மூடிக்கொண்டு எப்படி பிடிச்சிட்டு பார்த்தீங்களா இப்படியே இருக்க வேண்டியதான். நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகள் கூட சேர்ந்து செய்யலாம், நிச்சயமாக பயனடைவீர்கள். சின்ன பயிற்சி தான், ஆரம்பித்துக் கொள்ளலாம். கண்களை மூடி அமைதியா அப்படியே உள் மூச்சு, நிறைய மூச்சை உள்ளுக்கு எடுக்கிறோம். நிமிர்ந்திருக்கிறோம். நிமிர்ந்திருந்து கொண்டு கழுத்தை நேர வச்சு கொண்டு சாதாரண மூச்சு, அவ்வளவுதான். அல்லது நிமிர்ந்திருக்க உங்களுக்கு ஒரு சா இட இடைவெளி தேவை, அல்ல இட ஒரு முதுவை கொண்டு போய் சாய்ச்சி வச்சுட்டு தான் செய்வீர்கள் சொன்னா கூட அப்படி எது வசதியோ அது மாதிரி இருக்க இருந்து கொண்டு கண்களை மூடிட்டு அப்படி நாக்கு மொழிகள் ஒன்று மாட்டாம நல்ல ஆறுதலா மூச்செடுத்து விட செய்து பாருங்க. நல்லா அமைதியா. நன்றி. இப்ப நாங்க எழும்பி நின்று செய்யறது எல்லாரும் எழும்பி நின்று செய்யலாம், வசதியா இருக்கும். எவ்வளவுக்கு நாங்க எழும்பி நின்று எங்க கைகளை கால்களை ஒருக்கா உதறி விடுவோம். கூட நாங்க இருப்போம், அல்ல நித்திரையில இருப்போம். எழும்பி நடக்கிறதை விட உதறது குறைவா இருக்கும். கைகால்களை உதற மாதிரி ஒரு சின்ன பயிற்சி தான், சாதாரணமா இருக்கும். எழும்பி நின்று கைகளை காலில் உதறி விடணும், அவ்வளவுதான், ஒன்றுமே இல்லை. அப்படியே கையை உதறோம், ஒருக்கா ஒருக்கா காலை உதறோம், அப்படியே ரெண்டையும் சேர்த்து கொண்டு வரலாம். கைகளை உதறினவர் அவ்வளவுதான். ஆனா மெல்ல மெதுவா சாதாரண மூச்சோட காலை விட்டு இப்படி ஒரு சின்ன துள்ளல்.
சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படி ஒரு கையை உதறி விடுவது, ஒரு ஒரு துணியை காய கூட உதறுவோம் இல்லை, அது மாதிரி இருக்க உதற மாதிரி உதற போல முன்னுக்கும் பின்ன இப்படி இடி நிமிர்ந்து நின்று கொண்டு இப்படி கைகளை இடிச்சு விடுறோம். இது அந்த கைகால் ஒரு ஆசனங்கள் செய்யறதுக்கு முதல் நாங்க உடலை வார்ம் அப் செய்வோம். அதே மாதிரி இந்த விரல்கள் எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சு இழுத்து நீவி விடுவோம். எல்லா வணக்கம் இருக்கிற எல்லா விரலையும் பிடிச்சு அப்படியே இழுத்து அப்படியே உதறி விடுங்க. ஓகே, ஐந்து விரல்களையும் இடது கை வலது ரெண்டையும் இறுக்கி சத்தம் போட்டு அடிக்கிறோம். அப்படியே பக்க கைகளை அடிக்கிறோம். அப்படியே அடி மணிக்கட்டு பகுதியில அடிக்கிறோம். மறுபடியும் சேர்த்து விரல்களை போட்டு சிறப்பு. இப்ப எப்பவும் செய்யற போல நாங்க காலை சேர்த்து வச்சுட்டு இடுப்புல கையை வச்சுட்டு தலைய முன்னுக்கும் பின்னுக்கும் ஆறுதலா சாதாரண மூச்சில மூச்சு இழுத்து நல்லா விட்டபடி மெதுவா குனிந்து மெதுவா நிமிர்த்து மெதுவா செய்யறப்ப நின்று கொண்டு செய்ய கஷ்டமானவர் இருந்து கொண்டு செய்யும். ஒற்று அவசரமும் இல்லை, ஆறுதலா மெதுவா கீழையும் மேலே. அதே போல இடது பக்கம் பார்க்கிறோம், வலது பக்கம் பார்க்கிறோம். உடம்பு ஆடக்கூடாது. சாதாரண மூச்சில கவனம் செலுத்தணும். இடது பக்கம் வலது பக்கம், வலது பக்கமா ஒரு சின்ன வட்டம். சாதாரண மூச்சு, கண்களை மூடினபடி ஒரு மூன்று நான்கு தடவை ஒரு பக்கமா மெதுவா சுத்தி விடணும். பிறகு இடது பக்கம் மாற்றி மெதுவா சாதாரண மூச்சு, வாயை மூடியபடி அப்படியே சுவாசிச்சு கொண்டிருக்க. நன்றி. அப்படியே இட ரெண்டு கையையும் எடுத்து ரெண்டு கையை நீங்க வட்டமா சுத்துவீங்கன்னா சரி, இல்ல ஒவ்வொரு கையா பின்னு ஆறுதலா பின்னோக்கி ஒரு நான்கு ஐந்து எண்ணிக்கை மெதுவா நோகடிக்காம மெதுவா சுத்தி விடுங்கோ. நிமிர்ந்து நிற்கிறது, கால் சேர்த்து வச்சுக்கோங்க. பின்பு முன் பக்கமா இப்படியே ஒருக்கா சுத்திடுங்க.
அதே போல மற்ற கை பின்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஆறுதலா அதே முன்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே போல கொஞ்சம் கால அகலமா வச்சுட்டு இடது பெருவிரலை வலது கையால பொத்தி பிடித்து கொண்டு இப்படி ஒரு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. எவ்வளவு உங்களுக்கு திரும்ப முடியுமோ அவ்வளவு திரும்பினா காணும். கணக்க முறைக்கக்கூடாது, நேரையும் பிடிக்கும். மெதுவாக தான் இன்னொரு செய்து பாருங்க. இடது பெருவிரல் வலது கையால பொத்தி பிடிக்கிறீங்க, காலை கொஞ்சம் அகலமா வைக்கிறீங்க, நிமிர்ந்து நிற்கிறீங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திரும்ப. இவ்வளவுதான், கொஞ்சம் தான். சாதாரண மூச்சுல கலந்துருக்கோம். வாயை மூடியபடியே சாதாரண மூச்சு, மெதுவா. சரி, அதே அந்த கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு அப்படியே ஒரு பெரிய வட்டம், ஒன்று, இரண்டு, பெரிய வட்டம். உங்களால முடிஞ்ச மூன்று, நான்கு, ஐந்து. அதே மற்ற பக்கம் ஒன்று. ஆறுதலா செய்யணும். சாதாரண மூச்சில இருக்கணும், மூச்சில கவனம் செலுத்தணும். ஆறுதலா செய்யணும். நான்கு, ஐந்து. வந்து அப்படியே கால் எடுத்து சேர்த்து வச்சுட்டு உள்ளங்கை இருக்குதான் அதை கொண்டு வந்து முழங்கால வச்சுட்டு அப்படியே முழங்காலுக்கு ஒரு வட்டம் மெதுவா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே மற்ற பக்கம் மெதுவா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்படியே நின்றுட்டு அந்த விரல் இருக்குதான், விரல் ஒருக்கா மெதுவா நடந்து பாருங்க. விரலை கொஞ்சம் குதிய உயர்த்தி கொண்டு நடந்து பாருங்க. குதிய தூக்கி இருக்கும், குதி மேலேயா. நீங்க பெருசா வளர்ந்த போல இருக்கிறீங்கல்ல. இப்ப குதியை ஒருக்கா நடந்து பாருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, விழுந்து போடக்கூடாது, மெதுவா. இப்ப அந்த ஒரு கால் விரலையும் ஒரு கால் நிலத்திலையும் பதிச்சு இப்படி மாறி மாறி செய்யும். ஒரு கால் ஃபுல்லா நிலத்துல போடணும், ஒரு கால் விரல்ல குத்துக்கூடாது. அப்படி மாறி மாறி செய்து பாருங்க. கையை இடுப்புல வச்சிருக்கலாம், அந்த கை பக்கத்துல வச்சிருக்கலாம். மாறி மாறி உங்களுக்கு தெரியும். மெதுவா இந்த காலை உயர்த்தி நிறுத்தி.
எல்லாரும் அப்படியே மெதுவா வந்து வஜ்ர ஆசனம் என்று சொல்லுவோம். அந்த ஆசனத்துல இருக்கிறது அது வந்து உடலை மூன்றா மடிக்கக்கூடிய ஆசனம். இப்படி இருந்துட்டு உள்ள ரெண்டு கைகளையும் கொண்டு வந்து முழங்கால பிடிக்கிறது. சாதாரண மூச்சு. இந்த கைகளை நாங்க மேல உயர்த்துறது சரியான குறைவா இருக்கு, அதை நாங்க உயர்த்தப்படும். அவ்வளவுதான். ஒரு கை மேல மற்ற கை மேல சேர்த்து கும்பிட முடிஞ்சாக்க கும்பிடலாம். கண்களை மூடிட்டு அப்படியே கும்பிடலாம். கண்களை மூடுறோம், அப்படியே கும்பிடலாம். முதல்ல உயர்த்தி பாருங்கோ. மேல உயர்த்துறது குறைவா இருக்கும், நோக்கும் இதுக்குள்ள சில வேளை. அதனால ஒரு கையை உயர்த்தி பார்த்துட்டு மெதுவா ரெண்டு கையையும் சேர்த்து கும்பிட்டு மேல இழுத்து பிடிக்கும். எவ்வளவு பிடிக்க முடியுமோ அப்படி. இவ்வளவுதான் வருதுன்னா இதே போதும், கணக்க வேண்டும். அதுக்காக அதுக்கு பிறகு இந்த விரலை பிடிச்சு விரலை பிடிச்சிட்டு தலைக்கு பின்னுக்கு இப்படி ஒரு கழுத்து இங்கால ஒரு பக்கம் மெதுவா ஆறுதலா என்ன செய்யணும், சாதாரண மூச்சுல கவனம். நிறைய மூச்சு எடுத்து உள்ளுக்கு வெளியில விட்டு ஆறுதலா செய்து கொண்டேபடியே இந்த பயிற்சியை செய்யணும்.
கஷ்டம்.
ஆஹ் மெதுவா செய். அதான் மெதுவா, சரியான மெதுவா செய்தது. நீங்க அப்படின்னா இப்படி ஒரு உயர்த்திட்டு கீழே மேல உயர்த்துறோம், கீழே, மேல உயர்த்துறோம், கீழே. நன்றி. உங்களுக்கு கஷ்டமா இருந்தா செய்ய.
என்னயா?
நன்றி நன்றி நன்றி. இப்போ கைகளை அப்படியே உதறி விட்டு எங்க உடல் உறுப்புகள் எல்லாம் இருக்கு, அதை நாங்க இப்படி இருக்கா தட்டிக்கிறோம். எல்லாத்தையும் நீங்க உட்கார்ப்படுத்தோம், எல்லாத்தையும் தட்டுறோம் தட்டுறோம். இந்த கை அந்த ஐந்து விரல்களாலேயும் உங்களோட தலை பகுதியையும் நாங்க தட்டி விடலாம். மெதுவா கண்ணை மூடி தட்டி போட்டு இந்த காது இருக்குத்தானே, காதுகளையும் எல்லாம் இந்த சோனை அதை நல்லா அழுத்தி இழுத்து விடுங்க. அவ்வளவுதான். அப்படியே இந்த பெருவிரலும் சுண்டு விரலுக்கு இடையில காதை கொண்டு வந்து அப்படியே சுருட்டி பிடிச்சிட்டு திறந்து மடக்கிறது, ஆறுதலா செய்வது அது அவ்வளவு நல்லது.
நன்றி. இது இந்த பயிற்சியா இருக்கு. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இது சின்ன சின்ன பயிற்சி, ஆனா நிறைய நேரம் எடுத்து ஆறுதலா அமைதியா செய்யலாம். இது பயிற்சிகளுக்குள்ள வரும். இன்னைக்கு இருக்கை நிலை ஆசனம் என்றது மிக முக்கியமான ஆசனம். இருக்கை நிலை ஆசனம் என்றது உட்கட்டு ஆசனம். ஆஹ் நான் நிகழ்வாணி மோகன் அவர்கள், தியானதேசன் அவர்களுக்கு அந்த ஆசனத்தை தான் பயிற்சியா செய்ய போறோம். கதிரையில இருந்து கூட செய்யலாம். ஒரு ஒரு கஷ்டமான பகுதியும் இல்லை. கைகளை முன்னு நின்று கொண்டு கையை முன்னுக்கு நீட்டிட்டு கொஞ்சம் இருக்கிறது, அவ்வளவுதான். அது பத்து எண்ணிக்கைக்கு அல்லது இருபது எண்ணிக்கைக்கு இருக்கிறதா அந்த பயிற்சி. அது முழங்காலுக்கு என் கைகளுக்கு நல்லா அந்த பயிற்சியை செய்ய போறோம். அது எப்படி வரும் என்று சொன்னால், எழும்பி தோள் தோள்களுக்கு நேரா கால் அகலமா வச்சிருப்போம். முன்னுக்கு நல்லா கையை நீட்டுவோம். கையை நீட்டிட்டு பின்னுக்கு ஒரு கதிரை இருக்கணும்னு நினைக்கலாம், அல்லது கதிரையிலேயே நீங்க இருக்கலாம். அது உங்களுடைய வசதிப்படி. ஆறுதலா சாதாரண மூச்சு விட்டுட்டு தோள்களுக்கு நேர கால் அகலமா வச்சு கையை நீட்டிட்டு முன்னுக்கு அப்படியே மூச்சை விட்டபடி அந்த கதிரையில போய் இருக்கிற நினைச்சிருக்க வேண்டிய எவ்வளவுதான். ஒன்று முடிந்தளவு, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து அப்படி மூச்சு எடுத்துக்கொண்டு அப்படியே எழும்பிட்டு கைகளை கிளம்ப. எவ்வளவுதான். இது உங்களுக்கு எந்த அளவு எண்ணிக்கைக்கு செய்ய முடியுமோ அந்த அளவு எண்ணிக்கைக்கு முடிக்க செய்யலாம். நான் பத்து வரைக்கும் பண்ண போறேன். ஆனா நீங்க இடையில எழும்ப வேணும்னா கிளம்பி வரலாம். சரி, பத்து வரை நிக்கிந்து செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். சரி, கால் அகலமா வைக்கிறோம். சாதாரண மூச்சு. அப்படியே முன்னுக்கு கைகளை நீட்டுறோம். மூச்சை விட்டபடியே அப்படியே அந்த இருக்கையில இருக்கு நிமிர்ந்திருக்கிறோம். பார்வை நேர முன்னுக்கு பார்க்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மூச்சு எடுத்துக்கொண்டு மெதுவா அழும்புறோம். கைகளை கீழே விடுறோம். இந்த பயிற்சி செய்யறது வந்து முழங்காலுக்கு, இந்த கால்களுக்கு நிறைய பலன் தரும். இப்ப நான் அந்த உட்கட்ட ஆசனத்தை ஒவ்வொரு தடவை செய்ய சொல்லி கேட்க போறேன். விளங்கிறதான்னு சொல்லிப்பாரு. முதல்ல வாணி மோகன் அவர்களை இணைச்சு கொள்ளலாம். வந்து உங்களுடைய உற்சாகம் நிமித்தம் உங்களோட உட்கட்ட ஆசனம் அப்படி செய்யப்படுகிறது பார்ப்போம். வாழ்த்துக்கள், நன்றி ஞானதேசன் அவர்கள். வாழ்த்துக்கள் ஆண்டி, சிறப்பு, மிக சிறப்பு. பத்மினி ஆண்டி வாழ்த்துக்கள் சத்வேதி, சிறப்பு, வாழ்த்துக்கள். சுஷ்மியக்கா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி. நகலாண்டி, நகலாண்டி மற்ற பக்கம் திரும்பி ஒரு ஒரு மூளைக்கு மூளை பக்கமா திரும்பி. ஆ, வாழ்த்துக்கள், நன்றி, மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி. இப்ப நான் இந்த ஆசனத்தை பத்து எண்ணிக்கை என்ன போறேன். உங்களை முடிஞ்சா அது வரையும் இருக்கலாம், அல்லது இடையில எழும்பலாம். சரி, சின்ன பயிற்சியா எடுத்துக்கொள்ளுவோம், முடியும் வச்சுக் கொள்ளுவோம், சாதாரணமா செய்யலாம். தோள்பட்டைகளை நேர கால்களை அகலமா வச்சுக்கொள்ளுவோம், கைகளை நல்லா நேர நீட்டுவோம். சாதாரண மூச்சு, அப்படியே மூச்சை விட்டபடி கீழே உட்காருங்க. இருக்கையில இருங்கோ, கதிரையில. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மூச்சு எடுத்துக்கொண்டு எழும்பி கைகளை கீழே விட்டு சாதாரண நிலைக்கு வாங்க. இந்த ஆசனத்துல பேர் உட்கெட்ட ஆசனம், இருக்கை நிலை ஆசனம் என்று இந்த ஆசனத்துல பேர். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். நிச்சயமா உங்களுக்கு ஒரு வீட்டு வேலையா நிலத்துல இருந்தபடி வண்ணாத்தி பூச்சி பயிற்சி ஒன்று பா பார்த்திருப்பீங்க. அது எல்லாராலையும் செய்ய முடியாது, முயற்சி செய்யணும். முயற்சிக்கு மட்டும் இந்த பயிற்சியா எடுத்துக்கொண்டு நாம ஒரு நிறைவுக்கு வர போறோம். அது நிலத்துல இருந்துதான் வரும். இவ்வளவுதான் வருகிறது சொன்னா கூட பரவாயில்லை. வீடியோவில் இருக்கிறபடியால நீங்க அதுக்கேற்றபடி அந்த திரையில தெரிய வேணாம். அதுக்கான உடை இருக்க வேணும், அல்லது வீடியோவை மேல் பக்கமா வச்சுட்டு கூட வாழ்த்துக்கள் செய்யலாம் நினைக்கிறேன். அது காலை கிட்ட எடுத்துட்டு இவ்வளவு இருந்தா சரி, இவ்வளவு போதும். இப்படி காலை ரெண்டு காலையும் சேர்த்துட்டு இப்படி பிடிச்சு இவ்வளவும் செய்வீங்கன்னா அதை பயிற்சியா எடுத்துக்கொள்ளுங்கோ என்று எல்லாத்தையும் கேட்டுக்கொள்றேன். சுஷ்மிகா செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரெடியா இருக்கிறபடியால செய்ய மாட்டீங்க, ஆனா செய்வீங்க. பத்மினிக்கு விளங்கினதோ?
ஆமா ஆமா.
சரி, அதை நீங்க இப்படி இப்படி கீழே இருக்கிறோம், ரெண்டு காலையும் சேர்க்கிறோம், கையை பிடிக்கிறோம், கொஞ்சம் குனிஞ்சு கொண்டாவது இவ்வளவும் செய்யலாம். இவ்வளவும் தான் இந்த பயிற்சி. சரி, மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நிறைவுக்கு வாரத்துக்கு முதல் எப்பவும் போல நிமிர்ந்திருந்து சாந்தி ஆசனம் என்று சொல்லுவோம். அதுக்கு பதிலா நான் இருந்தபடியே எப்படி நாங்க ஆரம்பிச்சோமோ அதே போலதான் கண்களை மூடி அப்படியே ஆழமான சுவாசம் இழுத்து மெதுவான மூச்சு மூச்சை வெளியில விடுறது. அது போல அந்த நேரம் எங்க உடல் உறுப்புகள் அத்தனையும் நினைச்சு கொள்ள போறோம். எல்லாரோடையும் பேசுவோம், ஆனா உடல் உறுப்புகளோட பேச நேரம் இருக்காதுங்களோட. இப்ப நம்ம பேசிக்கொள்ளலாம். கண்களை மூட போறோம், சின்முத்திரை பிடிக்க போறோம், சாதாரண மூச்சில் இருக்க போறோம்.
அப்படியே குதிக்கால்ல இருந்து ஆரம்பிச்சு கொள்ளுங்க உங்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும். என்னுடைய குதிக்கால், கணுக்கால், இப்படி ஒவ்வொரு பின்பகுதியிலிருந்து முழங்காலுக்கு கீழுள்ள பகுதிகள், தொடை பகுதிகள், இப்படி பிருஷ்டபாகம், தண்டுவடம், முதுகு, முதுகில் உள்ள உறுப்புகள், தோள்பட்டை, கழுத்து, தலை, தலையுள்ள உறுப்புகள், காது, கண், வாய், மூக்கு, எங்களுடைய உதடு, கன்னம், விழிகள், தலையில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனையும், பற்கள், நாடி, தாடை, கழுத்து பகுதிகள், நெஞ்சு பகுதி, நெஞ்சில் உள்ள உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, வயிற்றில் உள்ள உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும், தோள்பட்டை எல்லாவற்றையும் நினைத்து, தொடைப்பகுதி, முழங்கால், கணுக்கால் முன்பகுதி எல்லாம் நினைத்து ஒவ்வொரு சின்ன விரல், சின்ன விரல்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொன்றாய் நினைத்து அப்படியே கொண்டு வந்து நான் நல்லா உற்சாகமா இருக்கிறேன், நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன், என்னுடைய உடல்ல எந்த வருத்தமும் இல்லை, என்னால எல்லாம் முடியும், நான் சந்தோஷமா இருக்கிறேன். அப்ப ஏதாவது என்னுடைய உடல்ல ஒரு நோவோ வலியோ இருந்தால் அது என்னை விட்டு போயிட வேண்டும் என்று அந்த பெரு விரலை ஆட்டி வெளியில தள்ளி விட வேணுமா. அது மாதிரி ஒவ்வொன்றா நினைச்சு ஆறுதலா கண்களை எடுத்து, கைகளை எடுத்து, உள்ளங்கை எடுத்து உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி இரண்டாவது தடவையாக ஒட்டி நிறைவாக
நன்றி.
ஒட்டி நிறைவுக்கு வரப்போகின்றோம். மிக்க நன்றி. அழகாய் ஓடி வந்து இணைந்து இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று சிறப்பித்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றிகளை கூறி, இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், சின்ன பயிற்சியா இருக்கும், செய்து பாருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க, நிச்சயமா முடியும் உங்களால எல்லாம் செய்ய. செவ்வதா உதறோம், எழும்புறோம், நிக்கிறோம், மூச்சில கவனம் செலுத்துறோம், அவ்வளவுதான். இன்னமும் செய்ய அதுல ஒரு ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதை அன்பாக இருந்தவர்களுக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம்
சிறப்பு. கைதட்டி போடுங்க.
தர்ஷினி உங்களுக்கு தர்ஷினி உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி
ரஜினி, சிறப்பு சந்தர்ப்பம் எனக்கும் கிடைத்தது இன்று. நன்றி நன்றி.
நன்றி.
இனி இனி அடிக்கடி
நான் இன்றைக்கு கீழே இருந்து செய்த இந்த தர்ஷினி நல்லா இருந்தது எனக்கு.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா இப்ப கொஞ்சம் உடம்பு லேசா இருக்கு. அங்கேயே பயிற்சி செய்தானே அதே மாதிரி தொடர்ந்து செய்ய சொல்றியா லேசா இருந்தா.
செய்கிறபடியா. ஆ.
நன்றியா.
நன்றி நன்றி.
தர்ஷினி, உங்களுக்கும் நன்றி. நானும் இப்ப பார்த்துக்கணும் செய்து கொண்டும் தான் இருந்தேன். என்னுடைய ஐபேட்ல இருந்து சார்ஜ் இல்லாம போயிட்டு நான் ஐபோனை வச்சதால தெரியல. நானும் உங்களை செய்து கொண்டேன். மிகவும் நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்படி எந்த நேரத்துல இந்த வாரத்துல ஒரு ஒரு நாள் எங்களுக்கு சொல்லி தந்தா எங்களுக்கும் பிரயோசனமா இருக்கும். உங்களுடைய அந்த பணிகளுக்கும் தொடர்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
மிக்க நன்றி நன்றி நன்றி. கமலவதி அண்டியும் இணைஞ்சிருந்த நீங்க வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. இணைவுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் நன்றி. சுரேஷிகா வாழ்த்துக்கள் உங்கள் நிகழ்விற்கு.
சொல்லி
மிக நன்றி தர்ஜினி. தர்ஜினி மிக சிறப்பாக செய்தீங்க. உண்மையில அது மனதுக்கும் ஆரோக்கியமா தான் இருந்தது. சேர்ந்து செய்யும் பொழுது ஒரு உற்சாகமா இருந்தது. உடம்பை ஒரு முறை அசைச்சு ஆட்டி மூச்சை இழுத்து உண்மையில அது ஒரு நிறைய ஒரு பயனுள்ள விஷயம்.
உண்மையில அந்த மூச்சு பயிற்சின்றது முக்கியம் தானே என்ன?
மிக்க நன்றி.
ம் சுத்த காற்று.
உண்மைதான் உண்மைதான். மூச்சை பிடிச்சு கொண்டு ஓடி திரிகிறோம்னாங்க, அதை ரிலாக்ஸ் விட்டு எடுத்தாதான் புதுசா ஒரு உணர்வு தெரியும்.
ம் ம் உண்மைதான். ம்
நிச்சயமா அதையும் நாங்கள் குளித்து விட்டு வந்து ஒரு வெள்ளை டிஷர்ட்டையும் போட்டு தலையை மறுக்க கூட்டி கட்டிட்டு தர்ஷினி அவ்வளதையும் செய்து பார்த்தோம்னாலே எங்களுக்கு ஒரு புத்துணர்வு வித்தியாசமாக தான்
நிச்சயம்
அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என- எனக்கு ஒரு எனக்கு ஒரு கே- கேள்வி. மூக்கால மூ உள்ளுக்கு அந்த மூச்சை இழுத்துட்டு மற்ற மூக்காலையா விடணும் வெளியில?
இல்லை இல்லை, இது சாதாரண மூச்சு ஆசனங்கள் செய்யும்போது அப்படி ஒண்ணும்
இப்ப இப்ப இதுக்கு இதுக்கு இல்ல இதுக்கு இல்ல நான் நார்மலா கேக்குறேன். இப்படி இழுக்கிறவ தானே உள்ளுக்கு இழுத்துட்டு சேர்ந்து விடுறவே இல்லை.
அது பல செய்யலாம்.
அது
சாதாரண மூச்சு முதல் செய்துட்டு ஒரு மூக்காலையை எடுத்து ஒரு மூக்காலையை விட்டுட்டு மற்ற மூக்காலையை எடுத்து மற்ற மூக்காலை விட்டுட்டு பிறகு ஒரு மூக்கை பொத்தி கொண்டு ஒரு மூக்காலை இழுத்து மற்ற மூக்காலை விட்டு, அது ஒவ்வொரு படி நிலைகள் அவர் மாறி மாறி செய்யணும். அதை முதல்ல ஆரம்ப நிலை இவ்வளவுதான், உள் உள்ளுக்கு இழுக்கிறதும் வெளியில போதும். அது ஆரம்பத்துல செய்யறதாங்க. முதல்ல ஞாயிற்றுக்கிழமையில செய்திருக்கிறோம் நாங்க. அந்த சின்ன பயிற்சிகளோட ஆரம்பிச்சுட்டு இந்த மாறி மாறி மூச்சு பயிற்சிக்குள்ள வரும்.
ஆ இதே நேரம் தண்ணீர் அருந்தி கொண்டு செய்யலாம்.
நன்றி.
செய்யும் பொழுது தண்ணீர் அருந்தலாமா?
அருந்த கூடாது.
யோகா யோகா செய்யும் பொழுது
அப்படி தண்ணீர் அருந்துற நிலைக்கு சொல்லக்கூடாது. இப்ப கதைச்சு கொண்டிருக்கீங்க, சில வேளை தொண்டை ஹாஞ்சி இருந்தாங்க, கதைச்சு கொண்டு சொல்லி கொண்டு வரைக்குள்ள தொண்டை ஹாஞ்சு செய்ய முடியாம போயிடும்.
ஆ
முக்கியமா நீங்க இருந்து அப்படி செய்ய மாட்டீங்க, நான் அப்படி இருக்கும். ஆனா அப்படி செய்யக்கூடாது. அது கூடாது.
கூடாது. சரி, அப்போ எத்தனை மணித்தியாலத்துக்கு முதல்ல சாப்பிட்டுட்டு யோகாவுக்கு வரணும்?
மூன்று மணிக்கு குறைந்தது மூன்று மணி
வாணி, இப்ப நாங்க எல்லாம் அங்க பயிற்சி ஏரியாக்குள்ள தண்ணி கொண்டு வச்சிருந்த நாங்கள் அதோட கூட பயிற்சி ஏரியாக்குள்ள நான் வறட்சி களைப்பா வந்த உடனே குடிச்சிட்டு தண்ணியை செ- குடிச்சிட்டு செய்யுங்கன்னு சொல்லி செய்விச்சவையில அப்படி எல்லாரும் போத்தலோட தண்ணியோட இருந்த நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் அப்படி இருப்போம் ஒரு குரூப்பா. அப்ப செய்தண்டு கேட்கல களைப்பு த- நாக்கு வறட்சி என்னன்னா தண்ணியை குடிங்கன்னு சொல்லி சொல்லுவார் அந்த ப- பயிற்சியாளரோ.
அந்த டைம். ஓகே. ம் ம்
ஒரு முறை அப்படி குடிச்சிட்டு நாக்கு வறட்சிக்கு செய்துட்டு அப்புறம் திருப்பி திருப்பி அப்படி செய்யும்.
எனக்கு வறட்சிக்காக அது கதைச்சு கொண்டு
அப்படி கஷ்டமாக இருந்தால் ஒரு துளி நிறைய, அதுக்காக ஒரு போத்த குடிக்கிறது இல்லை.
ஓ கொஞ்சம் குடிக்கிறது
அப்போ சாப்பாடு மூணு மணி நேரத்துக்கு முதல்ல சாப்பிட வேணும்.
மூன்று கடைசி மூன்று மணி அதுக்கு மேல இருக்கும்.
சரி,
சாப்பிட செய்யக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. இப்ப செய்த உடனேயும் சாப்பிடக்கூடாது. ஓடி போய்
சாப்பிடக்கூடாது. ஓகே.
எவ்வளவு நேரத்துக்கு பிறகு சாப்பிடணும்?
கடைசி ஒன்றரை மணித்தியாலம் இரண்டு மணித்தியாலங்களுக்கு பிறகாவது சாப்பிடுறது நல்லது. நாங்க செய்யற பயிற்சிகளையும் பொறுத்து நம்மள நாங்க
அப்படிதான்.
லைட்டான பயிற்சி அந்த மெல்லிய
பயிற்சிகளை
அப்ப இப்ப இப்ப செய்த பயிற்சிக்கு தே தேநீர் க- உணவுகள் அருந்தக்கூடாது.
பயிற்சி இல்லைண்டா அவங்களுக்கு அவ்வளவு தேவையில்லை. கடுமையான பயிற்சி.
உடனே போயிருந்து சில பேருக்கு ஒத்து வராது. நாங்க சாப்பிட சில வயிற்று பிரட்டல் வரும், ஓங்காளம் வரும், சில பேருக்கு ஒத்து வராது. ஏன்னா தினமும் தொடர்ச்சியா செய்யற வைக்கு அது சரியா இருக்கும். திடீரென்று செய்யற வைக்கு அது ஒத்து வராம இருக்கும். ஏதாவது அசௌகரியம்.
நான் வெறும் வயிற்றுல தான் செய்யணும்னு சொல்றது சிறப்புன்னு சொல்றீங்களா?
ம் ம்
வெறும் வயிற்றுல செய்யறது சிறப்பு.
ஆஹ்
இப்ப வெறும் வயித்தோட தான் செய்திருக்கிறேன்.
அப்ப அதிகாலையில செய்யறது நல்லமன்னு சொல்றீங்க.
கட்டாயம் எழும்பி எழுந்து செய்ய
அதிகாலை எழும்பு எழும்புன உடனே கட்டில்ல இருந்தே செய்து கொள்ளலாம்னு சொல்றீங்க என்ன?
நிச்சயமா அது உங்கள் வசதிப்படி உங்களோட நேரத்துக்கு உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப சின்ன பயிற்சி.
உடற்பயிற்சி.
இல்லை, அதான் சரி வர. இப்போ ஸ்விம்மிங் செய்கிற பிள்ளைகளுக்கும் இதே இதுகள் தான் இருக்கும்.
ஆ.
அது சாப்பிட்டுட்டும் போகக்கூடாது, போன அப்புறம் சாப்பிடுங்கன்ற மாதிரி.
ம்.
நீங்க
அதிகாலையில செய்யறதும் சிறப்பு. நாங்க படுக்கையில இருந்து எழும்பின உடனேக்கே கை காலை ஆட்டி ஆட்டி செய்துன்னு தான் இருக்கிறோம். அது நல்லதுன்னு தான் சொல்றது. நல்ல தான் இருக்குது. அது கொஞ்சம் களைப்பா இருக்கும். பிறகு வந்து தண்ணி அருந்திட்டு பிறகு மற்ற அலுவல்ல பாக்குறது மாதிரி இருக்கிறது நல்லதுன்னு
இதே மாதிரி வருகிற வாரம் காலுக்குரிய பயிற்சி செய்வோம். மணியா கால் மசாஜ் மாதிரி அது சரியான முக்கியம், அதை செய்வோம். ஆஹ் சோதி சோதி எண்ணிய இணைஞ்சது சந்தோஷமா இருந்தது. மிக்க நன்றி அவைக்கு. நன்றி நன்றி.
யார்?
லலிதா சோதி சரோஜினி சோதி
சரோஜினி சார்.
சரோஜினி சரோஜினி சரோஜினி.
சரோஜினி சோதராஜ் ஆண்டி. அதான் சோதி ஆண்டி என்றது என்னடா புதுசாக ஒரு சோதி வந்திருக்காங்க.
இந்த நேரத்துல இந்த நேரத்துல செய்திருந்தீங்க செய்தா எல்லாரும் இணைவோம் தானே இந்த நேரத்துல. ஆமா.
எப்பெல்லாம் விடமுறை இல்ல இடம் இணைச்சுக் கொள்வோம்.
அது உங்களுக்கு லீவு இருக்கிற நேரத்துல இப்படியான நேரங்கள்ல வந்து செய்து
இல்லை, அவருக்கு லீவா நேரங்களில் விடுமுறை காலங்களில் இப்படித்தான் சரி வரும்.
ஓ, இப்படி செய்ய வந்து செய்தா எங்களுக்கும் எங்களுக்கும் ப அது பை கற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் வாரதில்லை தானே, வசதி இல்லாம எல்லாரும் வாரதில்லை தானே ஞாயிற்றுக்கிழமையில.
நீங்க இது மாசத்தில் இரண்டு தடவையாவது கொண்டு வரப்பா.
ஓ, நீங்க இப்படி கொண்டு வாருங்க. ம்.
நன்றி வாணிக்கா.
நன்றி நன்றி, வணக்கம்.
கேள்வி விசாரங்களுடன் இணைகிறோம்.
நிறைவுக்கு வருகின்றது ஓர் யோகா தொகுப்போடு தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள்.
வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.
சரி.